பட்டாசுக்கான GST வரியை குறைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உற்பத்தியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. பட்டாசை ஆடம்பர பொருட்கள் பட்டியலில் சேர்த்து அதற்கான வரியை இருபத்தி எட்டு சதவீதமாக மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து Viruthunagar மாவட்டம் முழுவதிலும் உள்ள பட்டாசு ஆலைகள் நாளை முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்க உள்ளன. இதனால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஐந்து லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு பட்டாசுக்கான வரி விதிப்பை இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து அல்லது பனிரெண்டு சதவீதமாக குறைக்க வேண்டும் என பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
ஒரு நாளைக்கு வந்து ஐந்து கோடி முதல் பத்து கோடி வரை வந்து உற்பத்தி இல வருவாய் இழப்பு ஏற்படுது. போக வந்து இந்தியாவில் வந்து தேவைக்கான பட்டாசு உற்பத்தி வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து நம்ம Viruthunagar மாவட்டத்திலேருந்து தான், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் சப்ளை பண்ணுறோம். இப்போது வந்து இந்த வரி வந்து பதினாலு புள்ளி அஞ்சு நாங்கள் ஏற்கனவே செலுத்திட்டு வந்தோம். இப்போ வந்து மத்திய அரசு வந்து இருபத்தெட்டு சதவீதமாக ஆக்கியிருக்காங்க. இதை வந்து குறைக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் முப்பதாம் தேதி நாங்கள் போராட்டம் அறிவிச்சிருக்கோம். அதை வந்து பன்னெண்டு சதவீதமாக குறைக்கணும்னு சொல்லி மத்திய மாநில அரசில் மத்திய மாநில அரசுகளை சிறு பட்டாசு உற்பத்தி சங்கத்தை நாங்கள் கேட்டுக்கிறோம்.